ஹோமியோபதி மருத்துவம், இதிலே நாம் சூட்சமத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது சூட்சமத்தை பெறுபவர்கள் எப்படி இருக்க வேண்டும். ஏற்கனவே பாதிக்கு மேலே சொல்லிட்டேன், இன்னும் பாதிக்கு மேலே இருக்குது. ஆனால் இன்று என் மனதில் ஏற்பட்ட ஒரு எண்ணம், இந்த சூட்சம சக்தியை பெறுபவர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், இது ஒரு முக்கியமான கருத்து. நாம் இந்த சக்தியை பெறக்கூடியவர்கள் சொந்தம், பந்தம், பாசம் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு நிற்க வேண்டும். எல்லோரும் எனது உறவினர்கள், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். இப்படியான சிந்தனைகளை முதலில் வளர்த்து கொள்ள வேண்டும். தனக்கு என்று எதுவுமே வைத்து கொள்ளக்கூடாது. இது பெரிய பெரிய மகான்கள்லாம் சொன்னதுதான். இயேசுநாதர் கூட சொல்லியிருக்கிறார், 2 ஆடைக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு. ஆனால் அவரை பின்பற்றுகிறவர்கள் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் இந்த பதிவு. சூட்சம சக்தி ஒவ்வொருவரும் கடவுளுக்கு சமமானவர்கள். அவர்களுக்கு பந்த, பாசம், சொந்தம், உறவு என்பது கிடையாது. நீதி, நேர்மை, நியாயம் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு கஷ்டம் இருக்கும், துன்பம் இருக்கும், துயரம் இருக்கும். இதையெல்லாம் தாங்கக்கூடிய மன வலிமை இருக்கும். ஆகவேதான் அந்த சூட்சம சக்தி நிறைந்தவர்கள் எல்லோருமே எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும், எவ்வளவுதான் அவர்களுக்கு துன்பம் வந்தாலும் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு மக்களுக்கு நன்மை ஒன்றே செய்ய வேண்டும் என்ற கருத்தோடு இருந்திருக்கிறார்கள். ஆகவே நாம் இந்த சூட்சமத்தை பெறக்கூடியவர்கள் முதலில் உங்களுடைய ஆசா பாசங்களை குறைத்து, ஏன்னா அப்படி குறைச்சா தான் இந்த சக்தி நமக்கு கிடைக்கும். சக்தியை பெற்ற பிறகு நீ வேறு வேறு விளையாட்டுகளில் ஈடுபட்டு விட்டு அதனால் துன்பத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. நம்ம நினைத்தது கிடைக்கும். ஆனால் நல்லதை நினைக்குவதற்கான பக்குவத்தை நாம் அடைய வேண்டும்.
ஆகவேதான் இந்த சூட்சம சக்தியாளர்கள் முதலில் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும். எல்லோரும் சமமாக பார்க்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், என் சகோதரன், என்னுடைய பிள்ளைகள், இப்படியான ஒரு நிலையை அடைய வேண்டும். தனக்கு என்று எதுவுமே சேர்த்து கொள்ளவோ அல்லது அதை வைத்து மற்ற பேருக்கு தீங்கு செய்யவோ கூடாது. அந்த எண்ணங்கள் நம்மகிட்ட வரக்கூடாது. ஆகவே ஒவ்வொரு சூட்சம சக்தி பெறக்கூடியவர்களும் அதை நாம் ஆட்கொள்ளவர்களும் இதை முதலில் கடைபிடிக்க வேண்டும். இதை கடைபிடித்தால்தான் சூட்சம சக்தி வரும். அந்த சூட்சம சக்தி வந்த பிறகுதான் நிறைய பேர் தன் நிலையை மறந்து ஏதோ ஒரு பெருசாக இருக்கும்னு நினைக்கிறோம். உலகத்தில் பெருசு எதுவுமே கிடையாது. இந்த சூட்சம சக்தியாளர்கள் நினைத்தால் நினைத்தது நடக்கும். ஆனால் அவர்களுக்கு என்று தனக்கு என்று ஒரு ஒரு இது நிலையையோ தனக்கு என்று ஒரு பொருளாதாரத்தையோ தான் மட்டும்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணமோ பிறருக்கு தீங்கு இழைக்கக்கூடிய எண்ணமோ இந்த எண்ணங்களையெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் இந்த கலையை பயின்றால் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இது ஒரு அற்புதமான கலை. நாம் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். அது உண்மை. என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்திருக்கிறேன். ஆகவே ஒவ்வொரு சூட்சமும் படிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் என்னுடைய இதுகளை பதிவுகளை பார்க்கக்கூடியவர்கள் முதலில் நல்லவர்களாக இருக்க வேண்டும். பின்பு வல்லவர்களாக வருவார்கள். வல்லவர்களாக வாழ்ந்தாலும் நாம் நம்முடைய அந்த தாழ்மையான நிலையில் மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக வர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.